பேசாத.
ஓ ஆ இருக்கலாம்.
இந்த இவங்க எல்லாம் பக்கத்து ஊருக்காரர் தானே? இது மாதிரி மூஞ்சி எவ்வளோ பார்த்துக்கிறாங்களா?
என்னது?
இது மாதிரி மூஞ்சி எவ்வளோ பார்த்துக்கிறீங்களா?
இரு, நானும் ஒரு ஆ பாரு
பார்த்தலையா?
பாக்கல.
தீர்த்தமாலை தீர்த்தமலை வந்துக்கிறியா? தீர்த்தமலை வந்துக்கிறியா? தீர்த்தமலை குரங்கு மூஞ்சி கூட நல்லா இருக்குது. இங்க பாருங்க, தலைய தலைய பாடுறா, தலைய பாடுறா.
ஒரே முடியல
உங்களால என்ன ஜெயிக்கவே முடியாது.
முடியாதா?
பொம்பளை நாட்டம்
சரி ஆகட்டும், வாங்க.
பாருங்க.
நான் என்ன பண்ணிட்டேன்?
சரி விடு விடு.
உக்காந்து போடுறாங்க, உக்காந்து போடு. நான் பீமச்சாடா
மாமான்றது பீமத்தரன் பேர் கொடுவா.
ஓட்டுறான். நான் பீமச்சாடா, நீ ஆண் மகள், நான் பெண் மகள், நீ நானும்.
என்னடி? ஆ ஆ
ஏய் ஏய்,
ஏய் சக்கரதா, இப்ப தோத்துட்டா மல்லூத்தல் நம்மள்ட்ட நம்மளை ஜெயிக்க விட முடியாது.
நான் என்ன எங்கடி அர்த்தம்?
என்ன பண்ண போற?
என்ன என்ன பண்ணணும்?
நீ நீ மேல ஏறுறா.
என்னடா பண்ணணும்? என்ன பண்ணணும்ன்றா? என்ன பண்ணணும்?
எம்மோ அக்கா, ஒண்ணும் பண்ண வேணாம், நீ இவனை எப்படி பார்த்தாலும் ஆகாதே.
டேய் ஆ தங்கா
நம்முடைய மந்திரதாளம் மாயாதாளம்.
தங்கா,
ஆ
எத்தனை ஏய் வர்றவங்க எத்தனை எத்தனை வீரர்கள் வந்தார்கள், சூரர்கள் வந்தார்கள்.
ஆ ஆ ஆ தோல்வி தான் ஆமா ஆமா.
நம்ம இடத்துல வெற்றி பெற முடியாமல் நம்ம இடத்துல தோல்வி பெற்று எல்லாம் அடிமையா இருக்கிறாங்க. இவன் நம்ம இடத்துல நேருக்கிறான் என்று சண்டை போடுறானே, அப்பதான் ஏதோ ஒரு சக்தி இருக்குது.
ஆ சக்தி இருக்கிறது.
சரி, போக போக பார்த்துக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இருந்தாலும் மந்திரஜாலம், மாயாஜாலம், தந்திரஜாலம், கூட விட்டு கூடு வாய்க்கூடியதாம், இதெல்லாம் வைத்துக் கொண்டு இருக்கிறோம்.
உங்களுக்கு இந்த வேலை தான் தெரியும்.
மந்திரத்தை வச்சா தான் உன்னால ஜெயிக்க முடியும், நம்மளால ஜெயிக்க முடியும்.
ஜெயிக்க முடியும். கரெக்ட்.
அதனால டேய் வாடாங்க,
சொல்றீங்களா இல்லைங்க?
டேய் வடனே தம்பி புலகையா
டேய் வாடா.
ஏய்,
மரியாதையா கூடுமா? என்ன ஒரு ஆண்மகன் போய் வாடா போடான்றா?
அவனுக்கு வேலை இருக்குது. மகாராஜா, நான் உன் பக்கம்.
யாருக்கு ஓம்புற?
ஆ இல்லடியே.
ஏய் இங்க பார், உன் இடத்துல சண்டை வேண்டாம்.
ஆனா ஏழு குட்டிகள் நல்லா இருக்குது.
ஆ
அதெல்லாம் ஒன்று குறவு கிடையாது.
வாய வச்சுக்கிறியா?
ஏ வாழ வைக்கல.
ஆ
ஏழு பேருக்கு எப்படி லோடு ஏற்றணும் நான் ஏற்றேன்.
சரி, ஏத்துவ. ஏத்திக்கிறத தான்
இல்லையே,
கொஞ்ச நேரத்துல ஏத்து வயிறு.
பார்த்துட்டு தான் கேரா. சரி, இருந்தாலும் சரி, உன்னிடத்துல சண்டை வேண்டாம், யுத்தம் வேண்டாம்.
ஆ ஆ
பார்க்கக்கூடியவர்கள் எங்களை கேவலமாக நினைப்பார்கள்.
தேவையில்லை.
அதனால சரி, அப்படியே வச்சுக்கோ.
என்ன தேவை பொம்பளை சண்டை போடுறாங்க. ஆ இல்லை, என்னடி பண்ணா?
இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நான் மோடி வைக்கிறேன். இந்த மோடியில் நீ வெற்றி பெற்று விட்டால் நாங்கள் ஏழு பேரும் இந்த நல்லூர் பட்டணமும் உனக்கு அடிமை.
ஆ
அப்படி இல்லாவிட்டால்
படுனா படு, என்ன எழுதுறீங்க?
நான் தான் அடுமன்னாவே எல்லாத்துக்கும் ஆனவங்க தான் இல்லையா?
ஆ, அப்போ வைடி பார்க்கலாம்.
அதனால
என்னத்த வைக்கல வை பார்க்கலாம்.
அது ஆமா, அதனால இந்த மோடி வைக்கிறேன்.
ஆ ஆ
இந்த மோடியில ஜெயித்து விட்டால் நாங்கள் ஏழு பேர் இந்த நல்லூர் பற்ற உனக்கு அடிமை.
சரி.
அப்படி நீ ஜெயிக்காவிட்டால் நீ எங்களுக்கு அடிமை
ஆ, அடிமை ஆன உடனே மலர விட்டுருவீங்க. ஆ, போடி பார்க்கலாம், வை பார்க்கலாம்.
கண்டிப்பாக. ஆகட்டும். ஏதாவது முட்டை எங்க? தங்கா
அக்கா
காட்டுக்காரு கோழி முட்டை இருக்கிற பத்தியா?
ஆ
எல்லா கோட்டையும் எல்லா முட்டையும் வெள்ளையா இருக்கும்.
ஆமா.
ஆனா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மாயாஜாலம், மந்திரதளம், தந்திரதளம் இதெல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆமா.
இந்த முட்டை அது கருப்பா இருக்கும்.
ஆ ஆ ஆ
அந்த கோழி முட்டையை கொண்டு வா. இந்த மோடி முத மோடி அவனுக்கு வைக்கிறோம்.
எங்களுக்கு தெரிஞ்சு பாரு.
ஆகட்டக்கா.
எடுத்துருவா எடுத்துருவா.
எந்த பையன் தெரியல.
அது அக்கா சொற்படிக்கே சுரவழி.
தட்டு இல்லையா? என்ன அது? நீர்ல போட்டு நீர்ல போட்டு ஒரு தட்டுல போட்டு
அக்கா சொற்படிக்கே அக்கா,
போட்டு போட்டு போட்டு.
இதோ உங்க வார்த்தை கிணங்கு.
சரி,
இதோ காட்டு கருங்கோழி முட்டை.
நாய் பீமச்சேரா,
ஏ தம்பி புலங்கையா, ஏய் வாடா கரிமுஞ்சா.
என்ன பார்ப்பாங்களா? என்னடி சொல்லுடி, என்ன பண்ணணும்?
சின்னவனே.
இது என்ன தெரியுமா? பார்த்தாயா?
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
என்ன இது? அதான் என்னன்னு கேட்டேன். என்னடா?
முட்டை.
ஆ, காட்டுக்கார் கோழி முட்டை.
ஆ, என்ன பண்ணணும்?
இந்த கோழி முட்டையை நாங்க இங்க வைக்கிறோம்.
ஆ
இந்த கோழி முட்டையை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆ
இரு கரங்களை பின்கட்ட வேண்டும்.
ஆ,
மண்டிட்டு நாவால் நக்கி உடையாது எடுத்துடணும்.
இது செய்யணுமா?
ஆமா.
ஆம்பளை முட்டி போட்டு அடிக்கணும், செய்யணும்.
ஆ ஆ முட்டி போட்டு எடுப்போம், நீ வளைஞ்சுன்னு எடுப்பியோ அது தெரியாது.
முட்டி போட்டு செய்யணும். ம் ஆ,
இது எடுக்கணும். உடையாமல் எடுத்து விட்டால் நாங்கள் அடிமை.
வை பார்க்கலாம். வைடி
ஆ, ஆகட்டும்.
அக்கா,
ஏறு ஏறு
குட்டா.
இந்த காட்டு கருங்கோழி முட்டைக்கு
டேய்
ஆ,
மந்திர உபதேசம் செய்ய வேண்டும்.
டேய் பையா, இவளுங்க வந்து சூனியக்காரின்னு ஏற்கனவே எனக்கு தெரியும்.
அதேதான். சிவப்பு
ஆ
இவளுக்கு மேல சூனியக்காரன் நானு.
ஓஹோ.
என்ன?
ஆ
ஆஹா ஓஹோ.
புடி தங்கா கண்பட்டு
என்ன
அக்கா.
கொட்டு.
அவன் எந்த குலத்தேவத்துல வேண்டும்டா? டேய்
ஆமா, போய் கண்டிப்பா. தகைமார்களா, நாம குலதெய்வத்தை வேண்ட வேண்டும்.
ஆமா.
நம்ம குலதெய்வத்தை உன் வேண்டி நம்ம குலதெய்வத்தை அங்க அமர செய்ய வேண்டும்.
ஆ ஆமாக்கா.
அமர செய்தால்தான் நமக்கு எல்லாம் வழி கிடைக்கும்.
ஆ
கரெக்ட். ஆகட்டும். புடி.
சரிக்கா.
என்ன ஆதி பாரா.
ஆதி பராசக்தி
சைடாக நின்னுக்கானா? லைட்டாக சைடாக நின்னுக்கானா? பண்ணிடுறேண்ணா, லைட்டாக சைடாக நின்னுக்கா. ஆ அப்படி நின்னுக்கா. அது ஆ அதில் வரைக்கும் தெரியும். ஆ அதே தான்.
மலையாள பகவதியே ஓடிவா, அங்காள பரமேஸ்வரே ஓடிவா, எல்லா பிடாரியாலே ஓடிவா, ஓடிவா ஓடிவா ஓடிவா.
என்ன இது பேயின்றாங்க?
பெருமாளா போடு.
என்ன எல்லாம் சிரிக்கிறாங்க? ஐயோ ஐயோ, இப்போதான் அழகா இருக்குது, சூப்பராக இருக்கிறாரு இப்போதான் குண்டான.
ஓ ஓடியா ஓடியா
ஓடியா.
தாமரை போடுற மாதிரி
ஐயோ ஐயோ பாக்குறாரு. இன்னும் தாமதரா ஓரமாக. ஏ வாயில பூசாத. ஐயோ. ஆ சைடா இல்ல, சைடா இல்ல. கோவிந்தா
ஏய்
கோவிந்தா கோவிந்தா தாயே கோவிந்தா
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
ஓடியா.
அருவாயிடு அருவாயிடு கையில அருவாயிடுத்து கையில இருக்கா?
அருவா எடுத்துக்கோ.
உக்காரு உக்காரு உக்காரு.
ஏன் இருக்குது இருக்குது.
ஏய், கற்பூரம் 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 பெரிய கற்பூரம் எது அது?
ஏய் கலப்புறாங்க பெருசா.
தாமோதரனே வாமுத ரூபா தர்மமா
எவ்வளவு உக்கார
பல்லனா பன்னீரண்ணா பன்னீரண்ணா சைடு சைடு நில்லு. ஆ சைடு நில்லு. ஆ அப்படி நில்லு. ஏகாந்த பத்தியே ஓடி வா. தாமோதரண்ணா சைடா நில்லு. முன்னாடியே வந்து நின்னுனா முன்னாடியே வந்து மாச்சிக்கிறாரு. கோவிந்தா கோவிந்தா போடு. ஓடியா ஓடியா ஓடியா. ஐயே போயிடுச்சு குண்டு தலை, குண்டு தலை போயிடுச்சு. அங்கே போய் கல்புரம் ஏற்ற போறாங்க. வேண்டுதலை தான் எல்லாம்.
நம்மளே ஒண்ணும் பண்ணல.
அதேதான். ஆ ஆ ஆ ஆகட்டும். தாயே ஓடியா. ஓம் ஓம் சத்து ஓம் சத்து. ஐயோ தலை சுத்திச்சு போச்சு. கொப்பளை போயிடுச்சு பாரு, புகை வருது.
நான் இல்லை, நான்
தாமோதரன் தான் பண்ணாரு.
ஆறு வள்ளி ஆறு வள்ளி
நோ நான் இப்படிலாம் பண்ணாத. நோ சுட்டுச்சுடா, புகை வருதுடா, பட்ட தீ தீச்சுடா.
ஆறு வள்ளி சொல்ல வேண்டாது.
டேய் பீமா,
முன்னாடி ஆறு வள்ளி ஆறு வள்ளி ஞான வள்ளி ஞான வள்ளி ஞான வள்ளி ஞான வள்ளி தெரியாத பேரு.
இங்கே காட்டுக்கார ஓய்வு.
நானும் வரல. இது பேரு உங்க அக்கா, உங்க அக்கா.
ஏய்
ஐயோ வச்சிரு வச்சிரு வச்சிரு.
ரெண்டா வர நானே ஓடு.
ஐயோ
டேய் பீமச்சாடா, இங்கே காட்டுக்கார ஓய்வு முட்டை எடுத்து வைத்திருக்கிறேன். அந்த கோழி முட்டை இரு கரங்களை பின்கட்டி மட்டிட்டு நாவால் நக்கி எடுத்து விட்டால் நாங்கள் ஏழு பேர் அடிமை.
ஹரஹர மகாதேவா ஹரஹர மகாதேவா கைலாய வாசா.
ஐயோ திரும்பி புகை வருது. தீஞ்சிச்சா பாரு மண்டை.
நாலு முடிதான் இருக்குது, அது கல்புரை வச்சு எரி விட்டுலான்னு பாக்குறாங்க.
கொடுத்த பத்து குச்சி கொடுத்த.
திருப்பி ஏத்த போறாங்க மண்டையில கல்பரம். எங்க இருக்கிறியா ஏமா? ஓடிவா ஓடிவா, ஏந்திர ஏந்திர, தூங்காத ஏமா தாயே, ஒரு பத்து நிமிஷம் தூங்காத இரு. சின்னம்மா முனியம்மா ஓடிவா ஓடிவா, ஜக்கம்மா முனியம்மா, ஓம் சக்தி. இந்த குண்டா ஒரு வழி பண்ணாம விட மாட்டாங்க.
இந்த ஆழவழியாகப்பட்டவன் ஆட்டு கருங்கோயை ஊற்றி வச்சு அது எடுக்க சொல்லியிருக்கான். கிட்ட போனால் கிட்ட நெருங்க முடியும். இவளுக்கு மேல நான் தந்திர அது எப்படி வைக்கணும் எனக்கு தெரியும். மகாதேவா மகாதேவா கைலாய வாசா
ஐயோ, இதுதான் திருநூறு ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தீங்களா? அதுக்குதான் ஒரு பாக்கெட் திருநூறு ஏய் ஏந்திரா, டேய் தூங்க கூடாதுடா.
யாரும் தூக்கூடாது.
ஏய் யாரும் தூங்க கூடாது. ஏய் இதா பாப்பா, ஸ்டார்டிங்ல இருந்து தூங்கினே இருக்கிறேன். பாரு பாரு, அங்க பாரு, ஆட்ட பாரு.
இந்த மோடி வச்சிருக்கா அவ தெய்வத்தை நினைத்து, யார தெய்வத்தை நினைத்து இந்த மோடி நான் எடுக்கிறேன்.
வச்சிருக்கோம். ஆ ஆ ஆஹா.
ஏய் ஐயா தூக்கூடாதுடா. ஆட்டோ பாரு, அவன் வர்றா. ஐயோ ஐயோ, போட்டோ எடுங்க, போட்டோ எடுங்க. சூப்பரா இருக்குது.
ஓடியா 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 ஓடிவா ஓடிவா ஓடியா ஓடியா
ஓடிமா. அதேதான். காளி, ஓம் காளி, ஜெய் காளி.
ஓடியா ஓடியா மலையாளம் ஓடியா மலையாளம் ஓடியா மலையாளம் ஓடியா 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 ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா சக்கம்மா காட்டுக்கான பண்ணா ஓடி
சின்ன பெரிய என்ன ஓடி வா ஓடி வா,
ஓடி வா ஓடி வா
மலையாள பகவதியே ஓடி. ஐயே
ஓடியா ஓடியா பராசக்தி.
ஓகே.
மகாராஜா
ஏய் கோயில் பூட்டி கிட்ட கூட நெருங்க முடியல.
நெருங்க முடியல.
என்ன செய்யறது போ?
இப்ப நான் என்ன சொல்றேன், உங்க மாமனை வணங்கிட்டு
அவனெல்லாம் மாமா மயிறு.
மகாராஜா உங்களால எடுக்க முடியல.
டேய், நான் எவ்வளவு திறமை படைச்சேன்னு உனக்கு தெரியாது.
ஓ எனக்கு தெரியாது.
இவன் மந்திர தந்திரம்லாம் எல்லாம் கால் தூசி கேட அந்த மாதிரி ஆள் நானு.
ஆஹா. ஆ இல்ல மகாராஜா, அவரை வணங்கி எடுத்துவார் மகாராஜா.
மாமன் நான் என்ற அவன் என்ன ஆள்? அவன் அவன் என்ன ஆள்றாவா?
மகாராஜா இப்ப நம்ம மோடி எடுக்கணும் மகாராஜா.
அவன் மாடு மேய்க்கிறவன போய் நினைக்க சொல்றான, தப்பு அடிக்கிறவனாவா?
மகாராஜா ஆ
மாமேல கொண்டாடி சாப்பிடுவான் அவன்.
வாசு
அவனை போய் நான்
வாச மகாராஜா, இப்ப நம்மளுக்கு மோடி எடுக்கணும்.
கருப்பாண்ணா ஓடி
மலையாள பகவதியே ஓடி வா ஓடி வா.
ஓடியா ஓடியா
ஓடி வா ஓடி சத்தி அங்காளம்மா மகாசக்தி ஓடி வா ஓடி வா
ஓடியா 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 ஓடியா
ஓடியாமா ஓடியாமா ஓடியாமா. ஓய்தா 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 ஓய்தா.
ஓடி வா.
போடு. ஐயா
ஏய் போய் சட்டை பண்ணு. அவங்க வந்து
ஏய் தம்பி புலக்காயா.
புழுக்காயா தம்பி, புழுக்காயா என்ன ஆயிடுச்சு மண்டியில?
வாடி தேடி அம்மா நாட்ட மாட்டீங்க, வாங்கடி வாங்கிட்டு போங்க.
ஆமா ஆ ஏ
பண்றீங்க
பண்றீங்க டேய் பண்றீங்க அடி டேய்
டேய், இந்த மோடி மட்டும் இல்ல, இன்னும் நிறைய மோடி இருக்குது.
இன்னுமா?
வீரத்தானா
ஆ
மோடி எட்டு இல்ல எட்டு அடியா.
உன்னை உன்னை மெச்சினேன் மெச்சினேன்.
ஏய்
இரு மாமா, இரு. ஏய் ஏய் பன்னீர் மாமா, கொஞ்ச நேரம் இரு மாமா.
மாமாவா?
என் மேல பண்ணிட்டு கேட்க போறேன்.
பண்ணிருப்போம்.
இல்ல இல்ல, கொட்டை கோலம் இன்னைக்கு நல்லா சூப்பரா பா சிரிச்சு போயிருது. பயப்பட உனக்கு நான் படுக்கணும் அவ்வளவுதான்.
பண்ற அடிமணி சொன்னல, அடிமணி சொன்னல, முட்டி போட்டு அடிக்கல இல்ல.
படுக்கிற இரு மாமா, அவசர அடிப்பியா அடிப்பியா இல்ல அடிப்பியா? வாங்க வாங்க, சரி சரி.
போய்
அதனால வீரத்தானா இரு இரு வாங்க. வீரத்தானா உன்னை மெச்சினேன். காரணம் என்ன தெரியுமா?
வெட்டினா என்ன வச்சுக்கோ, வச்சுக்கிட்டியா?
அது வச்சுக்கிறேன் வாங்க. ஏன் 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 இரு மாமா.
ஏய் வச்சுக்கோ.
டேய் தம்பி, ஏறான கோணமே சாரா.
எத்தனை
உழைச்சு போடுவான் அவங்கள.
எத்தனையோ வீரர்கள் வந்தார்கள், யாராலும் எடுக்க முடியவில்லை. ஆனா நீ எடுத்து விட்ட, உன்னை
எத்தனா
ஆமா ஆமா.
மெச்சினேன்.
எத்தனா இன்னும் நானே எடுக்கணும்.
உன்ன உன்னை இருக்குது இரு சொல்ற இரு. இதை புடி தங்கச்சி.
இந்த தாமதரனை கம்மியாக மாட்டார் போல. அடிக்கடி போய் செவப்பு கொண்டுட்டு வர்றாரு. ஏற்கனவே அவர் செவப்பாங்கிறாரு அவரு. வாய் பூரா செப்பா கொருங்கா.
ஏய் சொல்லு பாபா.
ஓடியா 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 ஓடியாங்க.
மந்திரக்கம்பம்
கம்பம் இது என்ன தெரியுமா? அக்னி கம்பம், இரும்பு உலக்கை. இதில் அக்னி சுவாலையாப்பட்டது வீசிக்கொண்டிருக்கிறது இல்லையா? அக்னி சுவாலை வீசிக்கொண்டிருக்கிறது.
ஆ
இந்த உலக்கையை நீ மட்டிட்டு இரு கரங்களால் தூக்கி விட்டால், இதை தூக்கி விட்டால் நாங்கள் ஏழு பேரும் நல்லூர் பட்டமும் உனக்கு அடிமை.
ஆ ஆ இது லாஸ்ட் வரையும் சொல்லினே இருக்கு.
ஆ ஆமாடா, ஆ அதை வச்சாச்சு பாரு.
அடிமை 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 பட நீ போ.
ஏறா தம்பி புலகாயா.
இல்லை
புழுக்காயா சூப்பரா இருக்குது பேரு
ஏதா நல்ல பேர் வச்சாங்க.
புழுக்காயா.
என்ன பண்ண போறீங்க?
பக்கெட்டு காயா. ஆ.
ஓயே உன்னை நினைத்தேன் ஒரு மணி நேரம். ஓயே உன்னை நினைத்தேன் ஒரு மணி நேரம். ஓயே உத்தமையாட வந்து காரம்மா பராசக்தி. ஓயே உத்தமையாட வந்து காரம்மா பராசக்தி. ஓம் ஓம் சக்தி, ஓம் ஓம் சக்தியே, ஓம் சக்தி, பராசக்தி.
கோவிந்தா கோவிந்தா.
ஓயே ஓ ஓ ஓ.
எப்படி கத்துறா போரு? வா வா வா.
வா தாயே வா, மலையாள பகவதியை, ஜக்கம்மா தாயை, ஓடியா ஓடிவா ஓடியா ஓடியா ஓடிவா வாடா எடுவாடா ஆம்பளத்தாடா உன் ஆம்பளை.
பொம்பளையா நீங்க? உங்களுக்கு ஆம்பளை தெரியாதா?
வாடாடே தம்பி பேக்கை.
டேய் டேய் இரு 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 டேய் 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 நீ ஆம்பளத்தாடா, உன் முகத்துல மீசாடா, உன மீச மேலையா கூதியே வாடா எடுடா.
பாக்குறேன். என்னடாவா
பஜாரி பஜாரி
சரியான பஜாரியா இருப்பாரு போலுக்கு.
மரியாதையா உங்களுக்கு சொல்ற ஓய்வு எடுத்துருங்க.
நெல்லூரி பட்டணம் பஜாரி.
ஓய்வுங்கன்னா ஓய்வு வச்சுங்க.
டேய் நீ ஆம்பளத்தாடா, நீ ஆம்பளத்தாடா,
டேய் என்றாரே.
நான் இல்லை ஏறுறா, நான் தான் ஏறு, நீ நான் ஏறு.
ஆம்பளத்தாடா, ஆம்பளத்தாடா, நீ ஆம்பளத்தா ஆம்பளத்தாடா ஆம்பளத்தாடு
நிறுத்தியா தானே?
அதுக்கு பெரிய வேஷம் கொடுக்குறாங்க.
ஆம்பளத்தாடு நீ ஆம்பளத்தாடா ஏறுறா
அவர் ஆறாயிரம் ரெண்டே முக்கால் ஆகுது.
ஏடுறா ஏடுறா.
ஏறுறா ஏறுறா.
பிரியாணி பண்ணி வச்சுக்கிறியா?
ஏய், இது அத்தனை கம்பம்.
பார் இருமலா வைத்திருக்கிறேன்.
இந்த கம்பத்தை என்ன செய்யுமா? மூன்று முறை கையால உருவி எடுக்க வேண்டும். இதை எடுத்தது உண்டானால் உங்களுக்கு நாங்கள் அடிமை, இல்லை என்றால் நீ எங்களுக்கு அடிமை.
அப்ப உருவம் எட்டாட்டம்.
உங்க சாமி நினைச்சு வச்சிட்டீங்களா?
ஆ
போடு வருமா
வாடா ஜோகி.
கொல்லிமலை சாமி, கொல்லிமலை சாமி.
உங்களுக்கா அது உங்களுக்கா எதுனா கரெக்டாக இருக்கும்.
சொல்லி நான் கும்பிடுற அருணாச்சலம் ஈஸ்வரன் எனக்கு சொல்லுங்கிறேன்.
ஐயோ குண்டு தலை நிறைய பண்ண போறாங்க.
நான் பொண்ணுங்க கை கை ஐயா பிள்ளை சொல்லை எனக்கு
அவளுக்கு கலக்குறாளுங்க.
கோவிந்தா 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 போடு கோவிந்தா போடு கோவிந்தா போடு கோவிந்தா கோவிந்தா
ஓம்
கோவிந்தா கோவிந்தா
எடுறா எடுறா
தாயே, ஓ வள்ளியம்மா தாயே,
தாயே கோவிந்தா கோவிந்தா.
எடுறா எடுறா வா வா
வா வா வரா
போ போய் போடு போ.
வா.
கோவிந்தா கோவிந்தா. பாருப்பா தாமோதரண்ணா. ஐயோ என்ன அது குண்டிக்கு சாப்பாடு வந்து இல்ல இல்ல குண்டுக்கு நல்லா சுட்டுல, அதனால தள்ளி விட்டு.
ஓ தாயே, ஓ
ஆ கேளு. மாமா அங்க இருக்கிறாங்க, அங்க என்ன போல தம்பி புழுக்காயா என்ன ஆச்சு?
ஏ பத்தி போட்டு பத்தி போட்டு எடுத்துட்டியா? இரு இரு, இருடா, இரு மாமா. ஏ மாமா, தேவச்சல மாமா
மாமா
எடுத்தாச்சா?
ஆ என்ன பயப்படுற தாமோதரண்ணா?
சரி, இரு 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 இரு. உன்னை மெச்சினே, உன்னை மெச்சினே.
ரெண்டு மோடி எடுத்துட்டேன்.
சரி போகட்டும்.
பாண்டுவாலு.
புரி. மூன்றாவது மோடி.
ஆ
லாஸ்ட் மோடி வெங்காயத்தை கொண்டாந்து எடுக்கிறேன்.
இது மூன்று ஏய், இது மூன்றாவது மோடி. இது என்ன தெரியுமா?
ஆ ஆ
வாழைக்கன்று. சைலன்ஸ், பேசாத பேசாத.
சைலண்ட்.
இது வாழைக்கன்று. இந்த வாழைக்கன்று என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
கோவிந்தா போடுங்களா? யாருன்னா ஒரு ஆள் வாய் திறங்க.
ஒரே கையில எடுக்கணும்.
கோவிந்தா கோவிந்தா.
என்ன பேசுகிறாரு?
இந்த மாதிரி
இந்த வாழைக்கன்றை ஒரே கையில ஒரே கையில எடுக்கணும்.
போதும் சாமி, போதும்.
ஆ
வெட்டு ஒன்னா இருக்கணும், துண்டு மூணா இருக்கணும்.
ஆ
அந்த மூணு துண்டை எடுத்து எடை போட்டால் மூணு ஒரே எடையா வரணும்.
நீ பொம்பளை தானே?
ஏன்டா அப்ப எப்படி சரி பாக்குறியா?
நான் வெட்டி பார்க்கலாம்.
யாரு நீ?
ஒரு வெட்டு மூணு
ஆம்பளை தானே? டேய், ஆ ஆம்பளை தானடா.
அத்தனை பஞ்ச கோணமேஸ்வரா.
ஆ, நீ ஆம்பளை தானே?
நீ வெட்டி பார்க்கலாம்.
யாரு நீ? ஆம்பளை தானே?
ஏழு ரெண்டு பதினாலுக்கு அர்த்த கலாச்சாரம்
யாரு? அப்புறம் பேசிக்கலாம். யாரு தான் இருக்கிறாங்கன்னு.
இல்லைங்க. ஒரு வெட்டு எப்படி மூணு துண்டாவா?
மூணு எனக்கு இல்லாத இல்ல, மூணு மூணு இல்லாத போயிருந்தேன் மகனே.
அப்படி சொல்றேன்.
இந்த வாழைக்கன்றை வெட்டு ஒன்னா இருக்கணும், துண்டு மூணா இருக்கணும். எடை போட்டா மூணு ஒரே எடையா வரணும். எடுத்துடணும்.
புட்டிக்கா மூணு ஒரே புட்டிக்கு.
சரிக்கு சரியா இருக்கணும்.
வா வா.
டேய் தம்பி முழுக்காயா.
டேய் பாப்பா, ஒரு வெட்டு மூணு துண்டா ஆகணுமா?
ஆமா
ஒரே காலில் ஏழு பேரும் கட்டிடுவாங்க.
ஆ, ஆகட்டும்.
வாடி வாடி
கட்டுறா. வாடா டேய் சிக்கு முடிக்காதா வா.
ஓர நிக்க மாட்டேங்கிறீங்க.
என்னடா புது பேரு வைக்கிறாங்க.
ஐம்பது கிராமுக்கு ஒரு ரூபாய்.
சிக்குமுடி வாங்கலையா? சிக்குமுடி
ஆ
அது புழுக்காயா?
ஹே சர்வசக்தி. ஜ ஜ ஜ ஜ ஜ ஜ ஜ ஜ ஜ.